ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பழனிக்கு பக்கத்தில் இருக்க ஐவர் மலைக்கு தான் போகிறோம். ஐவர் மலைன்னு மொட்டையாக சொல்லாமல் அற்புதங்கள் நிறைந்த ஐவர் மலைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு இடம். அங்கே தான் நம்ம இப்போ போக போகிறோம். இந்த மலை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பழனியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர், பாப்பம்பட்டின்னு ஒரு ஊர். அதை தாண்டி போனோம்னா ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும். இந்த இந்த ஆர்ச்சு தான். இதுக்குள்ளேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். பழனின்னு சொன்னாலே அது சித்தர்கள் பூமி அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் ஐவர் மலைக்கு எல்லா சித்தர்களுமே வந்திருக்கிறாங்க. ஒரு சில சித்தர்கள் ஜீவ சமாதியும் இங்கே அடைஞ்சிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான இடம். சினிமா படம் நிறையா ஷூட்டிங்கும் எடுத்திருக்கிறாங்க. இயக்குனர் சுந்தர்சி அவங்களோட குலதெய்வம் தான் இந்த ஐவர் மலையில் இருக்க draupati அம்மன். அதை பற்றின கல்வெட்டு இருக்குன்னு நம்ம எல்லாம் பார்க்கலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியாக்குள்ளே எங்கேயுமே காங்கிரீட் கட்டடங்கள் இல்லாத ஒரு இடம். சுற்றியும் ஃபுல்லும் இயற்கை இயற்கை தான் ஃபுல்லுமே. ஒரு சில வீடுகள் தான் இருக்குது, மற்றபடி இது ஃபுல்லுமே தோட்டங்கள் தான் இருக்குது. நம்ம போகிற வழியிலே பார்த்திங்கன்னா தர்பூசணி தோட்டம், அதை தாண்டி போயிட்டுருக்குறோம். கடலக்காடு, அதாவது நடக்கல்ல தோட்டம், அது தென்னந்தோப்பு, தென்னந்தோப்புக்குள்ளே ஊடுபயிர் போட்டிருக்காங்க. மக்காச்சோளம், இந்த மாதிரி இயற்கை சார்ந்த இடம் ஃபுல்லுமே நம்ம இயற்கையை ரசிச்சுக்கிட்டே தான் போகிறோம். போகும்போது பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ஒன்று, லெஃப்ட் சைடில் ஒன்று, ரெண்டு மலை தெரியுது. இதில் இந்த பெரிய மலையை வந்து பெரிய ஐவர் மலைன்னு சொல்கிறாங்க, துரியோதனன் மலைன்னு சொல்கிறாங்க. லெஃப்ட் சைடு இருக்கிற மலைக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம், சின்ன ஐவர் மலை. இங்கே வந்து சாப்பாட்டு வசதி, குடிநீர் வசதி எதுவுமே இல்லை. சாதாரண நாட்களில் போனீங்கன்னா எல்லாம் நம்ம கொண்டுட்டு தான் போகணும். அமாவாசை இந்த மாதிரி சிறப்பு நாட்களில் அன்னதானம் இந்த மாதிரி நடக்குது. மற்றபடி தண்ணி கூட கிடைக்காது எங்கேயும். அந்த கண்டிஷனில் தான் இருக்குது ஏரியா. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆளும் பேருமா வர்றது நல்லது. ஒரு நாலஞ்சு பேராக சேர்ந்து வரலாம். தனியாக யாரும் ரெண்டு பேர் மூணு பேர் இந்த மாதிரி வர வேண்டாம். கொஞ்சம் சேஃப்டி இல்லாமல் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆகிட்டோன்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். வந்துட்டோம் நம்ம ஐவர் மலைக்கு. நம்மளை வரவேற்கிற மாதிரி வந்த உடனேயுமே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, ஒரு மிகப்பெரிய ஆலமரம் இருக்குது. வந்த உடனே பிள்ளைங்க விளையாட ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி கொஞ்ச நேரம் விளையாடுங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இந்த குட்டியா இருக்குல்லடா, இதுல தொங்க போறா. ஒரு ரெண்டு சைடு.
விளையாண்டு முடிச்சுட்டு பிள்ளையாருக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப கடுமையாக இருக்குது வெயில். நாங்கள் செப்பல் எதுவும் போடலை, வண்டிக்கிட்டேயே கீழே கழட்டி விட்டுட்டோம். பெருசாக ஒன்றும் படி சுடலை. அதுக்கு முன்னாடி படி ஏறுற இடத்துல ஒரு கல்வெட்டு இருக்குது. அதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்க திரௌபதி அம்மன் கோயிலுக்கு போகிற படிக்கட்டு சுந்தர்சி, டைரக்டர் சுந்தர்சி இருக்கார் இல்லைங்களா, அவரு தான் இது உபயம் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் வந்து அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க அப்பா அம்மா பேர், அண்ணன் தம்பிங்க பேர் எல்லாமே எழுதியிருக்காங்க. இவர் பேரை வந்து டைரக்டர் சுந்தர்சின்னு போட்டிருக்கிறாங்க. அதை தாண்டி மேலே வர்றோம். இப்போ மலை மேலே இருக்க திரௌபதி அம்மன் டைரக்டர் சுந்தர்சி அவரோட குலதெய்வமாக. அந்த கல்வெட்டுக்கு அடுத்து இன்னொரு கல்வெட்டு வச்சுருக்கிறாங்க. அது தொல்லியல் துறை சார்பாக வச்சுருக்கிறாங்க. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, சமணர்கள் இங்கே வாழ்ந்ததுக்கான சான்றுகள் இருக்குது. அவங்களோட பாடசாலையாக இந்த ஐவர் மலை இருந்திருக்கு. அதற்கான ஆதாரங்களும் மேலே இருக்குது. எல்லாம் புடைப்பு சிற்பங்களாக செதுக்கி வச்சுருக்கிறாங்க. அதையும் நம்ம மேலே போய் இப்போ பார்க்கலாம். இந்த கோவில் வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஐவர் மலைன்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தில் கொஞ்ச நாள் இருந்தபோது இந்த ஐவர் மலையிலையும் வந்து தங்குனதாக சொல்கிறாங்க. அதனால தான் இதுக்கு ஐவர் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. திரௌபதி அம்மன் கோவில் அது பாஞ்சாலி, அவங்கள தான் நம்ம திரௌபதிங்கிறோம். ஆடி அமாவாசை அப்போ இந்த மலை மேலே விசேஷ சக்திகள் கிடைக்கிது. சூரிய ஒளி சந்திர ஒளியும் இந்த மலை மேலே விழுகும்போது நமக்கு அபரிவிதமான சக்திகள் கிடைக்கிது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த இடம்னு சொல்கிறாங்க. இப்போ வாங்க அந்த சமணர்கள் செதுக்குன கல்வெட்டு உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். திரௌபதி அம்மன் கோவில் எல்லாம் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ.
இந்த படி வழியாக மேலே ஏறி போனோம்னா திரௌபதி அம்மன் கோவில் இருக்குது. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்தன்னைக்கு ஸ்பெஷல் டே எதுவும் இல்லாதனால எல்லாமே லாக் பண்ணி தான் இருந்துச்சு.
ஐயோ.
திரௌபதி அம்மன் இங்கே இருக்கா?
இப்போ நம்ம மேலே பார்க்குறது தான் சமணர்கள் படுகைன்னு சொல்கிறது. புடைப்பு சிற்பங்களாக செதுக்கி வச்சுருக்காங்க. கீழே அந்த செதுக்கி வச்சவங்களோட பேரோடு இருக்குது. சமண துறவிகளாக பெண்களும் இருந்திருக்கிறாங்க. தீர்த்தங்காரர்கள்பாங்க, அவங்களோட சிற்பமாக என்னமோ நமக்கு தெரியல.
ஆ ஓகேடா, வரேன்.
திரௌபதி அம்மன் கோவில் பூட்டி இருக்கு.
சைனால இருக்கிறவராச்சே, இவர் எப்படி இங்க வந்தாரு?
ம். அவர் நம்ம ஊர்ல தானே இருக்காங்க.
ஹலோ சைனா.
ம்.
இது தெலுங்காப்பா?
இங்க இருக்கு. இங்க வா, சா.
இங்க யாரோ வந்திருக்காங்க. சாமி போட்டு.
வா சனா, போ.
மூச்சு திண.
இப்போ நம்ம பார்க்குறது பெரிய சுவாமிகள் சித்தர் அவரோட ஜீவ சமாதி லாக் பண்ணியிருக்காங்க. அவர் எப்பயும் இங்கே உக்காந்துருக்க இடத்துலையே அப்படியே அவருக்கு சிலை வச்சு வணங்கிட்டு இருக்கிறாங்க. அவர் இங்கே ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. திரௌபதி அம்மன் கோயில் இங்கேருந்து தான் நம்ம இப்போ கீழே வந்திருக்கோம். இப்போ அந்த சைடு இருக்க முருகன் கோவிலுக்கு போகணும். ஃபஸ்ட்டே நான் உங்களுக்கு காட்டியிருக்கணும் இதை. நம்ம மேலே வந்த உடனே மூணு பாதையாக பிரியுது. ஒன்று வந்து பெரிய சுவாமிகள் சித்தர் ஜீவ சமாதி, அடுத்து திரௌபதி அம்மன் கோவில், அடுத்ததாக மலை மேலே இருக்க முருகன் கோயிலுக்கு போகிற வழி. இப்போ நம்ம அங்கே தான் நின்றுட்டுருக்குறோம். கீழே ஒரு அழகான குட்டி இடும்பன் கோவில் இருக்குது. நம்ம இடும்பன் கோயில் வீடியோவில் பிரம்மாண்டமான இடும்பனை பார்த்துருப்போம். அதே மாதிரி இவர் குட்டி சைஸில் இருக்கிறாரு. அவரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு இப்போ மேலே வந்துட்டோம். மேலே வர வர பார்த்திங்கன்னா ஃபுல் வியூ ரொம்ப அழகாக இருக்குது. பாரதி ராஜா சாரோட படம் கிழக்கே போகும் ரயில், ராதிகா அம்மா சுதாகர் நடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டில் வந்த படம் கிழக்கே போகும் ரயில். அந்த படத்தில் பெரும்பாலான காட்சிகள் இந்த மலையில தான் எடுத்திருக்கிறாங்க. பாடல் காட்சிகள் பெரும்பாலானவை இங்கே தான் எடுத்திருக்கிறாங்க. நீங்கள் அந்த படம் பார்க்க போதே உங்களுக்கு தெரியும். அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் காட்டுற இடம்லாம் அப்படியே வரும். என்ன அப்போ வந்து கல்லுலேயே ஆனால் படிக்கட்டு இருக்கும், கல்லுலேயே படி மாதிரி வச்சுருப்பாங்க அந்த படத்தில். இப்போ வந்து சிமெண்டில் இங்கே படியெல்லாம் கட்டி நிறையா டெவலப் ஆயிடுச்சு. அந்த படத்தில் பார்க்கும்போது இந்த கட்டடம்லாம் எதுவும் இருக்காது. இப்போ நம்ம நிற்கிறது மலை மேலே இருக்க முருகன் கோவில். ஆனால் பூட்டி இருக்குது. ஃபுல் வியூ பாயிண்ட் பாருங்கள். அந்த லாஸ்ட்டில் ஒரு நவகிரக சன்னதி இருக்குது.
முருகன் கோவிலை பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து நம்ம பேக் சைடு இப்போ வந்துட்டோம். வேறு லெவல். நீங்கள் என்ன கம்பம் தேனின்னு நம்ம சுற்றி பார்க்க போகிறோம், அது மாதிரி ஒரு இடம் நம்ம ஊர்லேயே இருக்குது.
ஹாய் சொல்லுங்கடா.
கிழக்கே போகும் ரயில் படத்தில் இந்த இடத்துல தான் இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் அந்த பெல் அடிக்கிறது மாதிரி அந்த மணிக்கூண்டு மாதிரி வச்சுருப்பாங்க. பெல்லை அடித்தோடனே கீழே இருக்க ஹீரோயினுக்கு கேட்கும், அவங்க மேலே வருவாங்க. நீங்கள் அந்த மாஞ்சோலை கிளிதானா பாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த இடம் அப்படியே. அடுத்து மேலே உச்சி பிள்ளையார் கோயில்னு இருக்குது. அந்த குட்டியாக ஒரு கலசம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே போகிறதுக்கு வந்து நமக்கு படிப்பாதை கல்லுலேயே செதுக்கி வச்சுருக்குறாங்க. இடையில தேன் தேனியெல்லாம் நிறையா பறந்துட்டு இருந்தது, எங்களால் போக முடியல.
சக்தி வர்றா அப்படி.
அதனால் மேலே சக்தி மட்டும் போய் சாமி கும்பிட்டு வந்தாப்படி.
சக்தி சக்தி இல்லாம.
இந்த மலையோட உச்சி அந்த இடம்தான். அதனால் அங்கே இருக்க பிள்ளையாருக்கு பேர் உச்சி பிள்ளையார். ஐவர் மலை வேறு லெவலான சூப்பரான இடம். தேடி தேடி பழமையான இடத்துக்கு போகிறவங்களுக்கும் இந்த மலை மேலே ட்ரெக் பண்ணி போகிறவங்களுக்கும் அருமையான தீனி இந்த இடம். சூப்பரான ஒரு இடம். நாங்கள் தரிசனம் பண்ணியாச்சு. மனசு ரொம்ப திருப்தியாக இப்போ நம்ம கீழே இறங்கி போகலாம். இன்னொரு நாளைக்கு பூஜையெல்லாம் நடக்கும்போது மறுபடியும் வரணும்னு இருக்கேன் நான். இந்த இயற்கை இயற்கையாகவே இருக்கட்டும். நாம் பாய் சொல்லிட்டு கிளம்பலாம். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ போலாம்.